அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும் என்று பரிசுத்த வேதத்தில் நமக்கு எழுதி கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு சுவிசேஷ துண்டு பிரதி ஒரு மாபெரும் எழுப்புதலை உண்டாக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உலகத்தின் பல பாகங்களிலும் பலர் ரட்சிக்கப்பட்டதற்கு காரணம் இச்சுவிசேஷ துண்டு பிரதியே. ஒரு நாள் ஜான் ஸ்கடர் ஒருவரை பார்ப்பதற்காக காத்திருந்தார். அப்பொழுதுதான் அவர் கண்களில் பட்டது அந்த சுவிசேஷ காகிதம். உலகத்தின் மனந்திரும்புதல் என்ற தலையங்கத்தோடு அது காணப்பட்டதால் கண்டதும் எடுத்தார், படித்தார், மனதை கொடுத்தார், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அதுவே ஒரு மகத்தான எழுப்புதல் இந்திய தேசத்தில் உருவாக காரணமானது. ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை சென்ற இவர் முதல் மருத்துவ மிஷினரியாக தன் பணியை ஆரம்பித்தார். பின்னர் அங்கிருந்து இந்தியாவிற்கு பயணமானார். சுமார் முப்பத்தி ஆறு வருடங்கள் இந்தியாவிலேயே தன் பணிகளை செய்தார். இந்தியாவில் மாபெரும் மருத்துவ புரட்சி இவரால் உருவானது. தனது ஏழு குமாரர்களையும் இரண்டு குமாரத்திகளையும் மிஷினரி பணிக்கு அர்ப்பணித்தார். இவர் குடும்பத்தில் இருந்த நாற்பத்தி மூன்று நபர்களும் கிறிஸ்தவ பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களே. இவர்களது வாழ்வால் சுமார் ஆயிரத்தி நூறு வருடங்கள் நடைபெறும் பணி சிறப்புடன் நடைபெற்று இன்றும் தொடர்கின்றது. ஜான் ஸ்கடரின் பேர குழந்தையே டாக்டர் ஐடா ஸ்கடர் என்பவராவார். இவர் மூலம் சிஎம்சி மருத்துவமனை வேலூரில் உருவாக்கப்பட்டது. இது சரித்திரத்திலேயே மிகப்பெரிய சான்று ஆகும். ஜான் ஸ்கடரின் அர்ப்பணிப்பும் கிறிஸ்துவின் மேல் உள்ள பற்றும் இந்திய சமுதாயத்தில் உள்ள நலிந்தவர்களின் வாழ்வை தழைக்கச் செய்தது. சரீர சுகம் மட்டுமல்லாமல் ஆன்மீக சுகத்தையும் அனுதினம் பெற செய்தார். மக்களின் ஆன்மீக வாழ்வு வளர்ந்தது. சமுதாயத்தின் சீர்கேடுகள் மறைந்தது. ஏழை எளியவர்களின் நண்பராக, கிறிஸ்துவின் தொண்டராக தன் பணியை நிறைவு செய்தார் ஜான் ஸ்கடர். ஒரு சுவிசேஷ துண்டு பிரதியானது பல்லாயிரக்கணக்கான ஒரு ரட்சிப்பின் பாதையில் கடந்து வருவதற்கு காரணமாக இருந்ததென்றால் நாம் இதை போன்ற பணியை செய்ய துவங்கலாமே. அன்பரே, வேதாகம பிரதிகளை வழங்குவதில் நம் பங்கு என்ன என்பதை யோசிப்போம். மற்றவருக்கு மகிழ்ச்சி அளிக்கும் காரியங்களை செய்கிறவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்பான். இது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்லும் வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, துண்டு பிரதிகள் மூலமாகவாவது சுவிசேஷத்தை அறிவிக்க என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.